ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kerla ஸ்பெஷல் இலை அடை. நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு இது கூட வச்சு செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மாவில் பிசைஞ்சிட்டே வாங்க. நான் எடுத்த ஒரு கப்புக்கு நான் எடுத்திருந்த தண்ணி குவான்டிட்டி கரெக்டாக இருந்தது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரண்டியால் கிளறி சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, இலையிலன்னு இருக்க சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காட்டுறேன் எப்படி செய்யணும்னு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃப் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. எல்லோரும் நீங்கள் செய்யறதை பார்த்தீங்கன்னா வெல்லத்தை பாகு எடுத்துகிட்டு செய்வாங்க, அது டேஸ்ட்டே மாறும். அதனால நம்ம தேங்காய் துருவலோட நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிரட்டிக்கோங்க. இதை ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை ஸ்டஃப் வச்சா போதும். இப்போது வாழை இலையில நெய் தடவிக்கோங்க. ஒட்டாமல் சாஃப்டாக வரணுன்றதுக்காக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அதை தட்டிக்கோங்க. தட்டிட்டு உள்ளே ஸ்டஃப் வைக்கணும். ஸ்டஃப் வந்து நிறைய வைங்க, வெளியே வந்தால் கூட பரவாயில்ல. நான் வந்து குறைவாக வச்சுருக்கேன் வீடியோக்காக. நிறைய வைங்க, வெளியே வந்தாலும் பரவாயில்ல. ஸோ இந்த சைட்லலாம் இந்த மாதிரி சீல் பண்ணிவிடுங்க. சீல் பண்ணிவிட்டு ten to fifteen minutes, maximum fifteen minutes வைங்க. நல்லா வெந்திருக்கும். ஸோ அப்படியே கடித்து சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஞாபகமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஞாபகமாக பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் அப்பப்போ அப்டேட் ஆகும்.